அதான் இப்ப ரொம்ப கிளியரா தெரிஞ்சு போச்சே. இப்ப என்னன்னா, nitishkumar மறுத்துட்டார். என்டிஏ அதாவது இந்தி கூட்டணிக்கு நான் கன்வீனர் இருக்க மாட்டேன்ட்டார். இவங்க எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ள இன்னும் புகஞ்சுட்டே இருக்கு. தமக்கு கிடைக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஒண்ணு பிரதமர் கேண்டிடேட் பத்தி ஒண்ணுமே சரியாவே பேசல. கேட்டா கார்கே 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 ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அதனால இன்னைக்கு அவர் அங்க என்ன தெரிவிச்சிட்டாருன்னா, இங்க பாருங்க, நீங்க வந்து காங்கிரஸே எல்லாம் பண்ணட்டும். முக்கிய ஏன்னா ரெண்டு இது இருந்தது ப்ரொபோசல். ஒண்ணு என்னன்னா, மல்லிகார்ஜுன் கார்கே சேர்மனா போடுறதுன்னு, இந்த எதிர்கட்சி கூட்டணிக்கு ஒரு தலைவர், ஒரு சேர்மன் மாதிரி, அது மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ் தலைவர். ரெண்டாவது கன்வீனர் பதவி இருக்கு பாருங்க nitishkumar. அது அவருக்கு பிடிக்கல nitishkumar. அவர் சொல்றாரு என்ன போடாதீங்க, லாலுவை போடுங்கிறார், லாலு பிரசாத் யாதவ் போடுங்க. ஆனா லாலு பிரசாத் வந்து கன்விக்டட் பர்சன். இப்ப ஹெல்த் கிரவுண்ட்ஸ்ல வெளியில வந்திருக்காரு ஜெயில இருந்து. அந்த பீகார்ல நடந்த அந்த ஃபாடர் கேம் இருக்கு பாருங்க, இந்த அனிமல் ஃபாடர் ஸ்கேம், அந்த ஸ்கேம்ல அவர் கன்விக்டட்.
மாட்டுத்தீவனம்.
அவர் சுப்ரீம் கோர்ட் அந்த கன்விக்ஷன் அப்பல்டு பண்ணியிருக்கு. அதுல அவரை தூக்கி இப்ப கன்வீனரா போடுங்க அப்படின்னு nitishkumar சொல்றாராம். எப்படி இருக்குது? ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ள போய, அதாவது உள்ள அவருக்கு ஒரு கசப்பு என்னன்னா, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, நம்மளை கொடுக்காம கார்கேவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் இத்தனை நாளா விட்டுட்டாங்க, நம்ம இவ்வளவு இதுக்காக வேலை செஞ்சோம், இந்த கூட்டணிக்காக எல்லா ஊரும் போனோம், எல்லா தலைவர்களையும் பார்த்தோம். அதுல பாருங்க, போன தடவை என்ன ஆச்சுன்னா, போன கூட்டணி இங்க மீட்டிங் நடந்தது புதுடெல்லி நடந்த பொழுது, மமதா யாருக்கும் சொல்லாம டப்புன்னு கார்கேவை பிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணுங்கன்ட்டாங்க. அப்ப சோனியாவுக்கு பிடிக்கல. இது என்னது, நம்ம ராகுல் காந்தியெல்லாம் இருக்கும்போது என்ன கார்கே ப்ரொஜெக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கார்கே சொல்லி நீங்க அதை மறுப்பு தெரிவிங்கன்னு சொல்லி அவர் மறுப்பு தெரிவிச்சார். அதுக்கப்புறம் கெஜ்ரிவாலும் சப்போர்ட் பண்ணாரு. உத்தவ் தாக்கரேன்னு சொன்னார், இல்ல பரவாயில்ல கார்கே தான் நல்ல ஆளு, பிஎம் ஒரு முதல் தலித் பிரதமர் நம்ம சொல்லலாம், அது கேண்டிடேட் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லலாம். ஆனா சோனியா காந்தி ஒத்துக்கல, ராகுல் காந்தி ஒத்துக்கல, அதெல்லாம் தேவையில்லை ஒன்றும் கார்கே. அப்ப கார்கேக்கு ஏதாவது தரணும், கார்கேவை ப்ரொஜெக்ட் பண்ணணும், ஆனா பிரதமர் கேண்டிடேட் சொல்ல மாட்டார், சொல்லக்கூடாதுங்கிறது சோனியாவோட விருப்பம். ஏன்னா அது அது ராகுல் காந்திக்கா ரிசர்வ்டு அது. ஸோ அதனால என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ அவரை சேர்மன் பண்ணலாம். அது சேர்மனுக்கு எல்லாரும் நீங்க எதை வேணா பண்ணிக்கோங்க. இப்ப அவர் நிதிஷ் சொல்றது அதுதான், நீங்க என்ன விட்டுருங்க, இதுல நான் கன்வீனர்லாம் இது இல்லை, ஏன்னா எல்லா தலைமையும் காங்கிரஸ் இருக்கணும், அப்படி கன்வீனர் போடணும்னா லாலுவை போடுங்கிறார். இதுல என்ன பாருங்க, இது குழப்பிண்டே இருக்குதுங்க. இது கூட்டணினா ஒன்றும் அது ஒன்னும் ஆக மாட்டேங்குது, ஒட்டிக்க மாட்டேங்குது. இது ஒண்ணு இட ஒதுக்கீடு, எந்தெந்த இடம் இது, அதாவது ஒண்ணு எவ்வளவு இடத்துல நீங்க ஜாயிண்ட் கேண்டிடேட் கொடுப்பீங்க, எவ்வளவு இடத்துல எந்த கட்சிக்கு எந்த சீட்டு கொடுக்க போறீங்க, அது ரெண்டாவது. மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, மம்தா பானர்ஜி ஒரு புது கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்ன, மேற்கு வங்காளத்துல உங்களுக்கு 3 சீட்டு வேணும்னா எனக்கு அஸ்ஸாம்ல 2 சீட்டு கொடுங்க, மேகாலயால ஒரு சீட்டு கொடுங்க கேட்கறாங்க. அதை தவிர்த்து நீங்க இடதுசாரி கட்சிகளோட இங்க தொடர்பு வச்சுட்டே இருக்கீங்க மேற்கு வங்காளத்துல, அதை முடிச்சிருங்க. அவங்களோட அலையன்ஸ் இருந்ததுன்னா என்னோட அலையன்ஸ் கிடையாது. அந்த கசப்பை காமிக்கிறதா இது சுட்டி காமிச்சாங்க. அதாவது என்ன, ராகுல் காந்திக்கு என்ன வேலை இருக்கு மேற்கு வங்காளத்துல, எதுக்கு இங்க நியாய யாத்திரா இங்க பண்ணணும், நீதி எதுக்கு இங்க கேட்கணும், இங்க என்ன மேற்கு வங்காளத்துல நீதிக்கு என்ன குறைச்சல், அப்படி இப்படின்னு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, நாட்டுக்கு இல்லைங்க. இப்ப பாருங்க, ரெண்டு மக்கள் இது பண்ணுவாங்க. 10 ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சியில் இருந்திருக்கு, ஒரு நிலையான ஒரு அரசு கொடுத்திருக்கு. அந்த அரசாங்கத்தோட செயல்பாடுகள், அச்சீவ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, பெரிய எந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அது எப்படி நிறைவேறப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு எந்த மாதிரி லாபம் கிடைச்சிருக்கு, எந்தெந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது, எவ்வளவு வீடு கட்டப்பட்டு இருக்கிறது பிரைம் மினிஸ்டர் வீடு கட்டுற யோஜனையில, அப்புறம் எவ்வளவு குடிநீர் திட்டத்துல எத்தனை வீடுகளுக்கு பைப்பு மூலமா தண்ணி போயிருக்கு, கேஸ் கனெக்ஷன் எவ்வளவு பேருக்கு போயிருக்கு, இதெல்லாம் அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ். அதை தவிர்த்து இம்பார்ட்டன்ட் கமிட்மெண்ட் ஆர்டிகல் 370 ஜம்மு காஷ்மீரை பொறுத்த மட்டும். அதை விட பெரிய விஷயம் ராமர் கோவில். ராமர் கோவில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு பிறகு அந்த கோவில் தயாராயிடுச்சு. முதல் கட்டம் கோவில் ரெடி. குழந்தை ராமருக்கான ஒரு இது கோவில் அந்த இடத்துல வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் அச்சீவ்மெண்ட் இருக்குது. இன்னொரு பக்கம் கரெக்ட், டெமோக்ரஸில ரெண்டு இருக்கணும், ஆப்போசிஷன் ஒன்று இருக்கணும், ஆல்டர்னேட்டிவ் இருக்கணும். ஆனா ஆப்போசிஷன் அவங்க காமிக்கிற என்னது காமிக்கிறாங்க, ஆட்சி பிடிப்பதற்காக ஒரு கூட்டணிங்கிறாங்க, பிரதமர் மோடி எதிர்க்கிறதுக்காக ஒரு கூட்டணிங்கிறாங்க, மக்களுக்கு என்ன நலன் செய்ய போறோம், என்ன ஆல்டர்னேட்டிவ் திட்டம் வச்சிருந்தா அதை பத்தி பேசவே இல்லையே. ஒன்றும் கேட்டா காங்கிரஸ்ல இருக்கிற ஃபார்முலா என்ன, இதை ஃப்ரீ அதை ஃப்ரீ பாருங்க, எல்லா இடத்துலயும் ஃப்ரீ ஃப்ரீ சொல்லி கர்நாடகால ஜெயிச்சாங்க, தெலங்கானால ஜெயிச்சாங்க, ஹிமாச்சல்ல ஜெயிச்சாங்க. ஆனா அதை ஃப்ரீ கொடுக்கறது, அதை ஃப்ரீ சொன்னதெல்லாம் இப்போ அதை கொடுக்க முடியாம தவிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஸோ ஒண்ணு நீங்க ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பார்க்கணுங்க. அப்புறம் பிரதமர் மோடிங்கிறது அது மக்கள் மத்தியில ஒரு இதுவா இருக்கிறத கரெக்டா செய்யறாரு, இப்ப எல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்காரு. சரி, இவரோட பெட்டர் கேண்டிடேட் யாராவது இருக்காங்களா? எதிர்கட்சிகளை சொல்ல முடியுமா? ஒரு பேர்ல ஒத்துக்க முடியல, அந்த ஒத்துக்க முடியாம தவிக்கிறாங்க. அதனால மக்கள் தான் யோசிக்கணும். 10 வருடமா பார்த்துட்டு இருக்கோம். இப்ப புதுசா நம்ம சரி எதிர்கட்சிகளுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம்னா, ஆனா கொடுக்க முடியாத ஒரு நிலைமையா இருக்குது. ஒண்ணு ஊழல், பெரிய ஒரு ஊழல் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை பாருங்க. அதான் பிரதமர் சொல்றாரு. மோடி என்ன சொன்னாரு, இப்ப பாம்பேல பாருங்க, நம்ம கடல் மேல ஒரு பாலம் போட்டிருக்காங்க. மும்பை போர்ட்டையும் நவை மும்பை போர்ட்டுக்கும் 21 கிலோமீட்டர் ஒரு பெரிய பாலம். அது என்ன கடல் மீது இருக்குது அந்த பாலம். நம்ம இப்ப கடல் மீது பாலம்னா நம்ம ராமேஸ்வரம் பாலம் தான் சொல்லுவோம்.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு 21 கிலோமீட்டர் பாலம் அது. அது வந்து 2016ல அடுக்கல் நாட்டினாரு பிரதமர். இப்ப தயாராகி நேத்திக்கு அது இதாயிடுச்சு, திறக்க விடப்பட்டிருக்கு. அதுல பாருங்க, டிஸ்டன்ஸ் குறைஞ்சிரும். மும்பையிலேருந்து கோவா போறதுக்கு, கர்நாடகா போறதுக்கெல்லாம் அந்த இது குறைஞ்சு போகுது. ஜாம் எக்கச்சக்கமா டிராபிக் ஜாம் இருக்கும் பாம்பேலேருந்து நீ கிளம்பினீங்கன்னா. அப்ப இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பல ரோடு திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள், புது புதுசா ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அதுல சொகுசு கதியாயிட்டு வருது. சாதாரண மக்கள் பயணிக்கும். இப்ப பாருங்க, அமிர்த் கால் ஒண்ணு, அமிர்த் வந்தேன்னு ஒண்ணு இருக்கு பாரு. சாதாரண இவங்க போறதுக்காக. ஆனா அதுல எல்லா சலுகைகளும் இருக்கிறது. வந்தே பாரத் இருக்கவே இருக்குது. எதை எடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றம் இருந்துட்டே இருக்கு. எல்லாத்தையும் மாற்றிருக்காரு பிரதமர். சோ இந்த தேர்தல இதுதான் வருங்க. ஓட்டருக்கு முன்னாடி என்னது, சரி யாரு நமக்கு என்ன செய்ய போறாங்க, இதுவரையில் இவங்க செஞ்சது அவங்க செஞ்சிருது. இங்க புது திட்டங்கள், இங்க என்னடானா ஒரே ஊழல். தமிழ்நாடுல ஊழல் இன்னும் அதுக்கு முடிவே இல்லாம இப்ப இருக்குது. எங்க எதிர்கட்சிகள் இருக்கிறதோ, மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் என்ன ஊழல் பாருங்க. சோ மக்களுக்கு புத்தி அது பாருங்க, எதிர்கட்சிகள் ஒன்னா வரணும், டெமோக்ரஸில ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கணும் கட்டாயம். ஆனால் என்ன மாதிரி ஆல்டர்னேட்டிவ் தான் மக்கள் பாக்குறாங்களே. இதெல்லாம் பாருங்களேன், கன்வீனருக்கு இதாருது, இவர் ஒண்ணு சொல்றாரு, nitishkumar ஒண்ணு சொல்றாரு. இதற்கிடையே லாலு இவர் நம்ம ராகுல் காந்தி அவர் கிளம்பி நாளைல கிளம்பிடுவாரு. nitishkumar அது வேற நீங்க வருத்தப்பட்டார். மமதா நீங்க மீட்டிங்ல கலந்துக்கல, உத்தவ் தாக்கரே நீ மீட்டிங்ல கலந்துக்கல. nitishkumar சொல்றாரு மமதா போல தலைவர்லாம் கலந்துக்க வேண்டாமா, எதிர்கட்சி கூட்டணி சொல்லும் போது இதுதான் இதுவா, இதான் அழகா, என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, என்ன சீரியஸா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி nitishkumar கேட்கிறார்.